வணக்கம் நேர்களே, என் நியூஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய செய்திகள்.
2 நாட்களில் paditalivan படம் செய்துள்ள வசூல் எவ்வளவு தெரியுமா? paditalivan captain vijayakanth சினிமா மற்றும் அரசியல் என இரண்டிலும் மாபெரும் உச்சத்தை தொட்டவர். இவருடைய மூத்த மகன் அரசியலில் களமிறங்கிய நிலையில் இளைய மகன் சண்முகபாண்டியன் சினிமாவில் நடித்து வருகிறார். இவர் நடிப்பில் சமீபத்தில் வெளிவந்த திரைப்படம் படைத்தலைவன். அறிமுக இயக்குனர் அன்பு இயக்கத்தில் இப்படத்தில் சண்முகபாண்டியனுடன் இணைந்து கஸ்தூரி ராஜா, முனிஷ்காந்த், யாமினி சந்தர் ஆகியோர் நடித்திருந்தனர். மேலும் ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலம் மறைந்த கேப்டன் vijayakanth ஐ இப்படத்தில் நடிக்க வைத்திருந்தனர். இந்த காட்சிக்கு திரையரங்கில் மாபெரும் வரவேற்பு கிடைத்தது. வசூல். இந்த நிலையில் 2 நாட்களில் படைத்தலைவன் திரைப்படம் செய்துள்ள வசூல் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் 2 நாட்களில் உலகளவில் ரூபாய் 1 கோடி வசூல் செய்துள்ளது.
என்னுடைய செய்திச் சேனலை பார்வையிட்டதற்கு நன்றி. தொடர்ந்து புதுப்பிப்புகளை பெற எனது வீடியோவை லைக் செய்யவும்.